ரேஷன் புடவை எடுத்துக்கோங்க. அதில் வந்து முந்தி போர்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ ஹாஃபாக ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க முந்தி போர்ஷன் மட்டும். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாடி அகலம் வந்து பத்து இன்ச்சுங்க. அதை விட எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ச் பதினோரு இன்ச் இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உயரம் வந்து பதினாலரை இன்ச் இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக பதிமூணு இன்ச் வேணும், அதை விட ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்க போர்ஷனை வந்து கட் பண்ணிக்கலாங்க, அது தேவைப்படாத. இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து ஃப்ரண்ட் போர்ஷன், அதுக்கு அடியில் வந்து பேக் போர்ஷன் இருக்க மாதிரி இப்படி ஹாஃபாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. எல்லாம் ஈவனாக இருக்கான்னு கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் போர்ஷன் பேக் போர்ஷன் இருக்க மாதிரி ஃபோல்டபுள் சைட் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணுங்க. இதில் நான் காமிக்கிற அளவு வந்து ஃப்ரீ சைஸ்க்கு தான் பண்ணியிருக்கேங்க. Thirty eight to forty inches வர மாதிரி தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நார்மலாக வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் எடுக்கலாம். அதே மாதிரி இது வந்து ஷோல்ட்ரு வந்து நமக்கு எவ்வளோ இன்ச் வருதோ அதை விட எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் நெக் வந்து நான் சிக்ஸ் இன்ச் எடுத்திருக்கேங்க. ஃப்ரண்ட் நெக்கை விட பேக் நெக் வந்து ஒரு இன்ச்சில் கம்மியாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃப்ரண்ட் நெக் நான் சிக்ஸ் இன்ச் எடுத்திருக்கேன், அதை விட ஒரு இன்ச் கம்மியில் பேக் நெக் எடுத்திருக்கேங்க. அதே மாதிரி ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி சாதாரண ரவுண்ட் நெக்கு தான் நான் வைக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ஒரே மாதிரி நெக்கு தாங்க நான் வரைஞ்சிருக்கேன். ஆனால் ஃப்ரண்ட்டை விட பேக்கில் வந்து ஒரு இன்ச் கம்மியாக இருக்க மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இன்ச் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட டாப் இருந்தால் அதை வச்சு கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாங்க ஈஸியாக. ஸ்லீவ் வந்து மோ mostly six point five inch எடுக்கணும். இந்த மாதிரி ஃப்ராக்குக்கெலாம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இல்லை செவன் இன்ச் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் one point five inch mark பண்ணி அதை வந்து நம்ம அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாங்க. இது நார்மலாக எல்லாத்துக்கும் தெரியும். ஸ்லீவில் மேலே வந்து ஆஃப் ஆஃபாக இருக்கிறத மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பாடியோட அகலம் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டான அகலம் வந்து பத்து இன்ச்சு, அதை மார்க் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்லீவோட அந்த லைன் வந்து அந்த சர்க்கிள் கரெக்டாக மார்க் பண்ணி வரைஞ்சிக்கணும். இப்போ வந்து நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பாடியோட உயரமும் பாடியோட அகலமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லெவன் இன்ச் இருக்கணும் அகலம் வந்து, உயரம் வந்து பதினாலரை இன்ச் இருக்கணுங்க. எக்ஸ்ட்ரா இருக்க போர்ஷன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் இப்போ இதை மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்லீவ் பார்த்திங்கன்னா நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம பேக் ஸ்லீவாக எடுத்துக்கணுங்க. இதில் இருந்து ஒரு அரை இன்ச் உள்ள தள்ளி மார்க் பண்ணிங்கன்னா அதை வந்து ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துக்கலாங்க. கட் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கீழே வந்து ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதை வந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஸ்கேல் வச்சு மேலே இருந்து கீழே மட்டும் ஜஸ்ட்டு கொஞ்சம் கிராஸாக வருங்க. இப்படி பண்ணால் நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க, அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக அதே மாதிரி இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் காமிக்கிற மாதிரி, அதாவது பாடி அகலம் கீழே வந்து இங்கேருந்து அப்படியே கிராஸாக ஒரு சின்ன கர்வ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டபுளாக இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச் இப்படி கிராஸாக வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இதை சொல்ல மறந்துட்டேன். இப்படி கிராஸாக கொடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே ஸ்லீவ் போர்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் போர்ஷன் மட்டும் கட் பண்ணிக்கலாங்க. கீழே வந்து நான் காமிக்கிற மாதிரி அந்த கர்வ் போர்ஷன் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுங்க. இதில் ஒரு பீஸ் வந்து இப்போ நம்ம பேக் பீஸாக எடுத்துக்கலாம். இன்னொரு பீஸ் வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அதே மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷனை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி ஹாஃப் இன்ச் உள்ள தள்ளி மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஆன்லைனில் வாங்கின சாரியில் வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி நான் காமிக்கிற மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. அதை அப்படியே டபுளாக ஃபோல்டு பண்ண வேண்டாங்க. நமக்கு பாடியோட அகலம் எவ்வளோ லென்த்து வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணி அதை வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்க போர்ஷனை வந்து வேறு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ரேஷன் துணியில் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பீஸையும் இதுக்கு மேலே வச்சு கழுத்து பகுதி வந்து கட் பண்ணக்கூடாதுங்க. மீதி எல்லா போர்ஷனையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க இதே மாதிரி. இப்போ வந்து அந்த மெயின் கிளாத்தோட நல்ல சைடுக்கு மேலே இப்போ இந்த ரேஷன் புடவையோட பக்கம் வந்து மேலே வைக்கணுங்க. இப்போ வச்சுட்டு கழுத்து பகுதி வந்து நான் காமிக்கிற மாதிரி அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து இப்படி கட் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரேஷன் புடவையை வந்து உள்ளே அப்படியே திருப்பி விட்டுறணுங்க. மேலே இருக்க அந்த கிளாத் மெயின் கிளாத் வந்து வெளியே வந்துடும். நமக்கு நல்ல பீஸ் வந்து வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்படி த திருப்பிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ மேலே வந்து அந்த நல்ல துணி வந்து மேலே வந்துடும். ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாங்க. நம்ம நார்மலாக லைனிங் ப்ளவுஸ்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணுவோம் அதே மாதிரி தாங்க, ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இப்போ கழுத்து போர்ஷன் வந்து இப்படி திருப்பினதுக்கப்புறம் அந்த ஓரமாக படிமான தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பேக்கில் வந்து அந்த லைனிங் பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை சுற்றிலுமே தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த கழுத்து போர்ஷன் ஓரம் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பின்னாடி திருப்பி அந்த லைனிங் ஃபுல்லாக எங்கே வருதோ ஃபுல்லாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு பேக்குன்னு நம்ம அந்த லைனிங்கில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட் போர்ஷனில் மட்டும் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி உள்ளே இருக்க அந்த லைனிங் பீஸ் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக் போர்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணக்கூடாதுங்க. ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். நான் அதை அப்போ சொல்கிறேன். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்க போர்ஷன்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம டாட் வந்து மார்க் பண்ணுங்க.
டாட் பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து இப்படி ஆஃபாக ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுலேருந்து செஸ்ட் போர்ஷனை மார்க் பண்ணுங்கள். ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இல்லை த்ரீ இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதை வந்து க ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடுமே ஈவனாக இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச் அந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் சைடு டாட் பிடிச்ச மாதிரி தாங்க பேக் சைடும் சேம் அதே மாதிரி டாட் பிடிச்சி எடுத்துக்கணும். இப்போ ஃப்ரண்ட் சைடு நம்ம ஃபுல்லாக இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேக் சைடு பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி கழுத்து பகுதியை மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுக்கணுங்க. அப்புறம் பேக்கில் வந்து அந்த லைனிங் பீஸ் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. இப்போ ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் அந்த ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணணுங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தாங்க நம்ம அந்த லைனிங் போர்ஷன்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும் பேக் சைடில். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு, பேக் வந்து அடியில் இருக்கணுங்க, ஃப்ரண்ட் பீஸ் வந்து மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு சைடோட நல்ல சைடு வந்து சேமாக இருக்க மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி லைனிங் பீஸும் சேமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு நல்ல சைடும் ஒட்டுக்காக இருக்க மாதிரி வச்சுட்டு பேக் சைடோட லைனிங் வந்து ஃப்ரண்ட் சைடோட லைனிங்க்கு மேலே வச்சுக்கோங்க. அப்புறம் ஷோல்டரை வந்து இப்படி டபுள் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ண அந்த பிஸ்ட்டு வந்து வெளியே தெரியாமல் இருக்குங்க. நீட்டாக இருக்கும் நமக்கு பார்க்குறக்கு. அந்த நம்ம சேர்த்து அதை ஜாயின் பண்ணது வெளியே தெரியவே தெரியாது பாருங்களேன். இப்போ இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு. அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி அட்டாச் பண்ணுறோம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க ஸ்டிச் பண்ணால், நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு சைடும் சேம் அதே மாதிரி நம்ம ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல சைடும் நல்ல சைடும் வச்சுட்டு அதே மாதிரி லைனிங்கோட பீஸ் ரெண்டு நல்ல லைனிங்கோட பீஸும் ஒட்டுக்காக இருக்க மாதிரி வச்சுட்டு சேம் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு சைடும் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ பேக் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைனிங் பீஸை வந்து நம்ம அட்டாச் ஸ்டிச் பண்ண போகிறோங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மீதி இருக்கிற இடமெல்லாம் அப்படியே ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ராக்கோட அந்த கீழ் பாட்டம் போர்ஷனுக்கு இந்த சாரீ எடுத்துக்கலாங்க. சாரியோட ஹைட்டு பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் இருக்குது. இது எனக்கு அப்படியே ஃபுல்லாக வேணும்னு அப்படியே எடுத்துக்கிட்டேங்க. அதே மாதிரி நம்ம ஹிப் சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதிலிருந்து மூணு மடங்கு அதிகமாக வேணும். இப்போ ஹிப் சைஸ் வந்து இருபத்தி ரெண்டுன்னா அது மூணு மடங்கு அறுபத்தி ஆறுங்க. அது கூட ப்ளஸ் ரெண்டு இன்ச் ஆட் பண்ணிக்கணும் தையலுக்கு, இந்த ஓரமும் அந்த ஓரமும். அப்போ நமக்கு வந்து சிக்ஸ்டி எயிட் இன்ச்சஸ் வேணுங்க சாரியோட ஒரு பக்கம் மட்டும். அதே மாதிரி ரெண்டு பீஸ் வேணுங்க. அறுபத்தெட்டு இன்ச் அறுபத்தெட்டு இன்ச் நமக்கு ரெண்டு சைடு இருக்கணும், அகலம் இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடு வேணும், ஒரு சைடு அறுபத்தெட்டு இன்ச், இன்னொரு சைடு அறுபத்தெட்டு இன்ச் அந்த மாதிரி. இப்போ வந்து லைனிங்க்கு வந்து ஹைட் வந்து கம்மியாக இருந்தால் போதுங்க. சாரீக்கு வந்து ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் சொன்னோம் இல்லைங்களா, அதை விட லைனிங் வைக்கிற இந்த ரேஷன் சாரீ வந்து கம்மியாக இருந்தால் போதும். மூணு நாலு இன்ச் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. இப்போ நமக்கு இந்த ரேஷன் சாரீலேயும் ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் இருக்குது. அதனால ஒரு மூணு இன்ச் குறைச்சிக்கலாம். அந்த கரைப்பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் மடித்து தையல் போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஸ்லீவ் தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து நான் வந்து பஃப் ஸ்லீவ் தான் எடுத்திருக்கேன்.
உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வேணும்னா என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. நான் இதில் வெறும் ஸ்டிச்சிங் மட்டும்தான் போட்டிருக்கேன். எப்படி கட் பண்ணணும்னு நான் அப்புறம் சொல்கிறேன். நார்மலாக நான் வைக்கிற ஸ்லீவ் தாங்க. எக்ஸ்ட்ராவாக அகலம் மட்டும் ஃபோர் இன்ச் அதிகமாக வச்சா போதும், ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு அந்த நம்ம நல்ல பீஸ்க்கு மேலே லைனிங் பீஸ் வச்சு இந்த மாதிரி ஓரமெல்லாம் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் காமிக்கிற மாதிரி அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக ஸ்லீவ் வந்து நல்ல சைடுக்கு மேலே அந்த லைனிங் பீஸ் வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணி திருப்புவோம். இதில் அப்படி இல்லைங்க, அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி அட்டாச் பண்ணுவோமோ அந்த பக்கம் ஸ்டிச் பண்ணணும், மடித்து தைக்கிற பக்கம் ஸ்டிச் பண்ணக்கூடாது. நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுவோம்ல அந்த இடத்தையே அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அது கட் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணணும், ஜஸ்ட்டு ஃப்ரில் ஃப்ரில்லாக வைக்கணும். எக்ஸ்ட்ராவாக நம்ம அகலம் வந்து ஃபோர் இன்ச் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே நம்ம வந்து ஃபோல்டு பண்ணணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸிங்க. நம்ம சிசர் கட் கொடுத்தா போதும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கட்லேருந்து அந்த கட் வரைக்கும் அப்படியே மடிச்சுட்டே வரணுங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி மடித்தேன்னா திரும்ப அதே மாதிரி இன்னொரு பக்கமும் சேம் அதே மாதிரி மடிக்கணுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். நிறைய எவ்வளோ துணி நீங்கள் அதிகமாக விடுறீங்களோ அந்த அளவுக்கு பஃப் ஸ்லீவ் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பஃப் நல்லா தூக்கி கொடுக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இப்போ பாருங்கள், நான் ஒரு சைடு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஃபோல்டு மட்டும் பண்ணால் போதும். ஜஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஃபோல்டு பண்ணோம்ல அந்த கிளாத்தை வந்து எடுத்து விட்டால் போதும், ஈஸியாக வந்துருங்க. அதுவே அழகாக அந்த ஃபோல்டு வந்து எடுத்து கொடுக்கும். நம்ம ஜஸ்ட்டு கரெக்டாக அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எண்டிங் வரைக்கும் அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் அந்த சிசர் கட் கொடுத்துருப்போம், அது கரெக்டாக அது வர வரைக்கும் அந்த ஃபோல்டபுள் கரெக்டாக மடித்து அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. அது முடிகிற வரைக்கும் ஸ்டிச் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நார்மலாக பண்ணுற மாதிரி இந்த சாரியில் வந்து உங்களுக்கு கரை போர்ஷன் இருந்தால் நீங்கள் அதை கூட கொடுத்துக்கலாம். இதில் அந்த மாதிரி எதுவும் இல்லாதனால நான் சாரீ பீஸே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுக்கு நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி லென்த்தாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்ல சைடு வந்து அடியில் இருக்க மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து அந்த டபுளாக ஃபோல்டு பண்ண அந்த பீஸை வந்து இதுக்கு மேலே வச்சுட்டு ஒரு ஓரம் அப்படியே ஓரமாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து இன்னொரு பக்கம் இப்போ நல்ல சைடு வந்து அப்படியே திருப்பி இன்னொரு ஸ்டிச் பண்ணால் அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க போர்ஷனை கட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ வந்து நல்ல சைடு அப்படியே திருப்பிடலாங்க. இப்போ நம்ம ஃபோல்டு பண்ண அந்த கிளாத்தை வந்து இப்போ நல்ல சைடு அப்படியே திருப்பி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டால் அவ்வளோதான் முடிஞ்சுது.
கரெக்டாக அந்த மடிப்பு கரெக்டாக எடுத்து விட்டு அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் லேஸ் கூட நீங்கள் அட்டாச் பண்ணலாம், உங்களோட விருப்பம். நான் இதில் பார்த்திங்கன்னா லேஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி. இப்போ இன்னொரு ஸ்லீவையும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு ஸ்லீவையும் நான் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி அந்த டாப் பீஸ் எடுத்துக்கோங்க. அது நல்ல சைடு வந்து உள்ளே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்லீவோட நல்ல சைடு வந்து வெளியே இருக்க மாதிரி வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணுங்க. நம்ம நார்மலாக ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுற மாதிரி அதே மாதிரி தாங்க. டபுள் ஸ்டிச் போட்டு ரெண்டு ஸ்லீவையுமே நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாங்க இதே மாதிரி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக்கு கீழே அந்த பாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாரீ வந்து நம்ம எப்படி ஃப்ளீட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஹிப் சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுங்க. அதோட மூணு மடங்கு தான் அறுபத்தி ஆறு. அது கூட ரெண்டு ஆட் பண்ணால் அறுபத்தெட்டு இன்ச்சு தான் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். சாரீ ஒரு பக்கம் மட்டும் அறுபத்தெட்டு இன்ச், அதேமாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கும் ரெண்டு வேணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த அறுபத்தெட்டு இன்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து த்ரீ ஆல் டிவைட் பண்ணுவோம். த்ரீ ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு செவன் பாயிண்ட் கிடைக்கும். இதே மாதிரி உங்களுக்கு எவ்வளவு அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. மூணு மடங்கு ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் த்ரீ ஆல் டிவைட் பண்ணணும். அந்த செவன் பாயிண்ட் வருது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஃப்ளீட் வைக்க போகிறோம். அதுக்காக தான் அந்த இது நம்ம எடுத்திருக்கோம் அளவு. இப்போ பாருங்கள், நான் காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் த்ரீ த்ரீ இன்ச்சாக மார்க் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அந்த சாரியில் ஃபஸ்ட்டு ஒரு அறுபத்தெட்டு இன்ச் அகலம் எடுத்துருப்போம்ல சாரியில் ஒரு பீஸு, அதில் வந்து மூணு இன்ச் மூணு இன்ச்சாக இப்படியே மார்க் பண்ணிகிட்டே வாங்க. இதே மாதிரி ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் காமிக்கிற மாதிரி இப்படி ஃபஸ்ட்டு இந்த பக்கம் பார்த்த மாதிரி ஃபோல்டு பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஒரு இன்ச் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் ஒரு மூணு இன்ச் மார்க் பண்ணோம்ல, அந்த மூணு இன்ச்சை வந்து ஒரு இன்ச்சுக்கு வர மாதிரி ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஃபோல்டு பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த மூணு இன்ச்சு வர மாதிரி மா இப்படி வந்து ஃபோல்டு பண்ணணும். நான் சொல்கிறத விட பார்த்தா உங்களுக்கு புரியும். இதே மாதிரி வந்து பாக்ஸ் ஃப்ளீட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. மூணு இன்ச் மூணு இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஜஸ்ட்டு மடித்தா போதும். ஒரு இதிலிருந்து அடுத்த இதுக்கு மடித்தா போதும். ரொம்ப ஈஸி. இதை நான் எப்படி தைக்கணும்னு சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும் பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு நேராக இப்போ செகண்டாக மார்க் பண்ண துணியை எடுத்து அதுக்கு மேலே வைக்கணுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட்டில் நம்ம மார்க் பண்ண அந்த பீஸை எடுத்து அடுத்த மார்க் பண்ணதுக்கு மேலே வைக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணதுக்கு நேராக அந்த துணியை வந்து மேலே மடித்து வச்சுருக்கோம். இப்போ செகண்டாக வந்து நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து தேர்டாக மார்க் பண்ணதுக்கு மேலே இந்த துணியை வந்து மடித்து வைக்கணும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ மார்க் பண்ண அந்த துணியை எடுத்து அடுத்து மார்க் பண்ண துணிக்கு மேலே வச்சா போதும். அவ்வளோதாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறி மாறி வைக்கணும். நான் சொல்கிறத விட உங்களுக்கு பார்த்தா புரியும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஏழு ஃப்ளீட் வரைக்கும் வைக்கலாங்க. நம்ம அதுக்கு தான் அந்த ஃபார்முலா சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி போட்டோம்னா நம்ம கரெக்டாக ஏழு ஃப்ளீட் வரைக்கும் வைக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வைக்கிற அந்த லைனிங் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேஷன் சாரியில் ஒரு பக்கம் மட்டும் கரைப்பகுதி வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அதை விட இது வந்து ஹைட் கம்மியாக இருந்தால் போதும். அதே மாதிரி உள்ளே நம்ம வைக்கிற அந்த ஃப்ளீட் கூட கம்மியாக இருந்தால் போதுங்க. ஏன்னா அதே சாரீ அளவுக்கு நமக்கு வந்து அகலம் இருக்காது, இது கம்மியாக தான் இருக்கும். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சுருக்க வச்சு எடுத்தால் போதும். அதே அளவுக்கு வைக்கணுன்ட்டு இல்லை, அதை விட கம்மியாக சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளீட் எடுத்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் அகலம் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து சும்மா அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சுக்கு அப்படியே சும்மா ஒரு ஃப்ளீட் மாதிரி போட்டேன்.
இதே மாதிரி ஃபுல்லாக தச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நம்ம எப்படி அந்த மெயின் சாரீ வந்து ரெண்டு பீஸ் வேணுமோ அதே மாதிரி இந்த ரேஷன் புடவையும் ரெண்டு பீஸ் வேணும். அதை விட அகலம் கம்மியாக இருந்தால் கூட போதுங்க. இந்த ஃப்ளீட்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு இந்த இடுப்பு அகலம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டையுமே வச்சா ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ரேஷன் துணியில் பண்ணோம்ல அதை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே அந்த சாரியில் பண்ணோம்ல ஃப்ளீட்டு ஒரு பக்கம் மட்டும் அதோட நல்ல சைடு வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கும் மேலே வந்து நம்ம அந்த ஃப்ராக்கோட இந்த மேல் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸ் வந்து இப்போ வைக்க போகிறோம். இப்போ சாரியோட நல்ல பீஸும் இந்த மேல் டாப்போட நல்ல பீஸும் ஒட்டுக்காக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த மூணு பீஸையும் சேர்த்தி வச்சு ஓரமாக ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போடணுங்க. நல்ல சைடும் நல்ல சைடும் பார்த்த மாதிரி இருக்கணும். நமக்கு வேலை மேலே வந்து அந்த உள்ளே இருக்கிற லைனிங் பீஸ் தான் வெளியே தெரியணும். இதை மூணு பீஸையுமே சேர்த்தி வச்சு கரெக்டாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு சைடு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து கீழே வந்து அந்த ஹிப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் மட்டும் இந்த மாதிரி லேஸ் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இந்த லேஸ் அட்டாச் பண்ணும்போது கரெக்டாங்க அந்த ஃப்ளீட்டில் கரெக்டாக வந்து பொறுமையாக அப்படியே கொஞ்சம் மெதுவாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ரெண்டு சைடும் நம்ம வந்து இதே மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஜாயின் பண்ணணுங்க. ஜாயின் பண்ணும்போது சைட் ஜாயின் பண்ணும்போது சாரீ பீஸ் தனியாக ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி உள்ளே இருக்க அந்த லைனிங் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரேஷன் துணி, அதை வந்து தனியாக ஜாயின் பண்ணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு மேலே வந்து அந்த டாப் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒட்டுக்கா அப்படியே ஸ்லீவ்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மார்க் பண்ணதுக்கு கரெக்டாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு இன்ச் அதிகமாக தான் நம்ம கட் பண்ணியிருப்போம். கரெக்டாக அந்த ஈவனாக அந்த ஒரு இன்ச்சில் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த டாப் பீஸ் வரைக்கும் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே அந்த பாட்டம் பீஸ் வரும் பார்த்தீங்களா, அதை சைட் ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட்டு சாரீ பீஸை மட்டும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த அடியில் இருக்க அந்த பீஸை தள்ளி விட்டுருங்க. வெறும் சாரீ பீஸ் மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த ரேஷன் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி ஒரே மாதிரி ஒட்டுக்காக வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் ரெண்டு பக்கமும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஃப்ராக் ரெடி ஆயிடுச்சு. வெறும் ஆன்லைனில் வாங்கின சாரீ வச்சு கம்மியான விலையில் ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எவ்வளோ கிராண்டாக ஒரு மேக்ஸி ட்ரெஸ் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். குழந்தைங்களோட பர்த்டேக்கோ இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ போகிறதுக்காக ரொம்ப கிராண்டாக தெரியறதுக்கு இந்த மாதிரி ஆன்லைனில் வாங்கின சாரீ வச்சு எப்படி வீட்டிலேயே நம்ம சூப்பராக ஒரு மேக்ஸி ட்ரெஸ் ரெடி பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.